விருச்சிக ராசி நண்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்கள். கஷ்டங்கள் விலகி வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கு. இந்த மாசத்துலேருந்து ஆரம்பிச்சதுன்னா அடுத்த மூணு வருஷத்துக்கு பதவி உயர்வு, செல்வாக்கு, இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கும். மார்ச் மாதத்தில் என்ன சார் எங்களுக்கு நல்லது நடக்கும்? வியாபாரம் செழிக்கும், படிப்பு சார்ந்த குழந்தைகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், குழந்தைகள் மூலமாக நற்செய்திகள் வரும். குழந்தை பாக்கியத்தில் சற்று தடுமாற்றம் இருக்குது, ஆனால் அது கூட அடுத்த மூணு மாதத்துக்குள்ள நல்லது நடக்கும். அதனால் இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து தடைகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சனி பகவான் நல்லது மட்டுமே பண்ணக்கூடிய வகையில் இருக்கார். ஏன்னா சனி எதிரி வீட்டுக்கு போகிறார். ஐந்தாம் இடத்துக்கு சனி போனார்னா உங்களுடைய பதவியை காலி பண்ணணும், அதாவது தடுக்கணும். ஆனால் இப்போ எதிரி வீட்டுக்கு போகிறதுனால அந்த இடத்துல பவர் கிடையாது. அதனால எதிரிக்கு எதிரி நண்பன், உங்கள் எதிரியோடைய உங்களுக்கு எதிரி, அந்த எதிரி ந எதிரி வீட்டுக்கு போயிருக்காரு, அதனால அவர் நண்பன், குரு நண்பன். அதனால உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமைத்தன்மை ஏற்படும். குழந்தைகளால் பிரிந்த குடும்பங்கள் குழந்தைகளாலேயே ஒன்று சேருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மொத்தத்தில் எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடிய வகையில் வியாபார வளர்ச்சி, படிப்பில் ஆர்வம், படிக்கின்ற தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் தொழில் கல்வி படிக்கிறீங்கன்னா அந்த தொழில் கல்வியில் பெரிய முன்னேற்றத்தை அடைவீர்கள், பெரிய சாதனை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஏற்படும். இப்படி நல்ல விஷயங்கள் தடுக்கு தருகின்ற மார்ச் மாதத்தில் எது நல்ல நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழாம் தேதி காலை பதினோரு மணி வரை. அதன் பிறகு ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி முதல் ஆரம்பித்து பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதி விடியற்காலை ஒரு மணி வரைக்கும். அதன் பிறகு பத்தொன்பதாம் தேதி பிற்பகல் இரண்டு மணி முதல் ஆரம்பித்து இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய சாதகமான நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணலாம், வேலையில் போய் ஜாயின் பண்ணலாம், திருமண விஷயமா பேசலாம், பொண்ணு பார்க்க போகலாம், மாப்பிள்ளை பார்க்க போகலாம். உங்களுடைய மனசில் இருக்கிற ஆசையை உங்கள் காதலனோ காதலியாக பாவிக்கக்கூடிய நபரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நேரமாக இருக்குது. ஏழாம் இடத்து குரு நன்மைகளை தருவார், நல்ல நண்பர்களை அறிமுகப்படுத்துவார், உங்களுடைய கௌரவம் உயரும், தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு செவ்வாய் காரணமாக இருப்பார். ராசிநாதன் செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுனால வருமானத்திற்கு சுயமுயற்சியின் மூலமாக வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய நேரம், அதாவது அதிர்ஷ்ட காற்றுனா சாதாரண அதிர்ஷ்ட புயல் அடிக்கக்கூடிய நேரம். எப்படின்னு கேட்டேன்னா, இத்தனை நாளாக உங்களுக்கு பணமே வராமல் தடுமாற்றத்தை தண்டித்து தந்து தந்துன்னு இருந்தது, தடுத்துன்னு இருந்தது. என்ன தடுத்ததுன்னு தெரியாது.
இப்போது அந்த ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மடை திறந்த வெள்ளம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி உங்களுக்கு பணம் கொட்டக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நீங்கள் கேட்கலாம், இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கே, அதனால் வருமானம் வராமல் போகுமா அப்படின்ட்டு. வராமல் போகாது. ஏன்னா இந்த மாத கடைசிக்கு மேலே தான் சனி பார்வை வருது. ஆனாலும் கடின உழைப்புக்குண்டான ஊதியத்தை சனி பார்வை கொடுக்கும். உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால லாபம் குறைவாக இருக்கும். அதாவது உங்களுக்கு பண வரவு ஏற்படும், செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விரையாதிபதி சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல நீச்ச பங்கமாக்கி நீச்சஸ்தானத்திலிருந்து குருவோடு பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக உச்சஸ்தானத்தில் இருக்கார். சாரி, தப்பா சொல்லிட்டேன். சுக்கிரன் உச்சஸ்தானத்தில் இருக்காரு. அந்த உச்சஸ்தானத்தில் குருவோடு பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக அவருடைய பலம் மேலும் வளர்ச்சி அடையுமே தவிர செலவுகள் ஜாஸ்தியாகும். பத்து ரூபா செலவாக வேண்டிய இடத்துல பத்தாயிரம் ரூபா செலவாகும். ஆனால் அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு வருமானம் என்ன பண்ணுறது? அதுக்கேற்ற மாதிரி வருமானம் வரும், அதுக்கேற்ற மாதிரி லாபம் குறையும். பத்தாயிரம் ரூபா வந்ததுன்னா உங்களுக்கு பதினோராயிரம் ரூபா வரும். பத்தாயிரம் ரூபா செலவு, ஆயிரம் ரூபா தான் லாபம். ஸோ நீங்கள் உழைச்சிருக்கிற உழைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு உழைச்சிருப்பீங்க. ஆனால் வருமானம் லாபம் ஆயிரம் ரூபா தான். ஸோ உங்களுக்கு டென் பர்சன்ட் தான் லாபம்னா அந்த டென் பர்சன்ட் கன்ஃபார்ம்டாக வரும். குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் வரும். அது யார் கூட? வாழ்க்கை துணையோட. ஆனால் வாழ்க்கை துணை ஏழாம் இடத்துல குரு இருக்காரு, இத்தனை நாள் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரே அப்படின்னு கேட்டால் இந்த மாத கடைசியிலேருந்து தான் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்குது ஒரு ரெண்டு மாதத்துக்கு. அதுக்கப்புறம் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா வருமானம் வந்துடுத்து. உங்கள் ஆத்துக்காரர் சொன்னாலும் சரி, உங்கள் மனைவி சொன்னாலும் சரி, உங்களுக்கு பணம் வந்துடுத்துன்னா நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ஏழாம் தேதி காலை பதினோரு மணி நாற்பத்தாறு நிமிடம் முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த நாட்களில் சந்திரமங்கல யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால வருமானம் வரும். ஆனால் எதிரிகளையும் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. குடும்பத்தில் உறவுகள் எங்கேயோ எப்போவோ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட சண்டை போட்டு போயிருப்பார், அவர் தேடி வருவார். தம்பி சௌக்கியமா எப்படி இருக்கீங்க, நான் ரொம்ப நாளாக உங்களை பார்க்கணும்னு நினச்சேன், நீங்கள் வளருவீங்க எனக்கு தெரியும், நான் வளர்ந்ததுக்கப்புறம் தெரியும் யா, வளர்த்து வளர்றதுக்கு முன்னாடி நீ சப்போர்ட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கணும். ஆனால் அந்த மாதிரி ஆட்கள் கூட இந்த சந்திராஷ்டமத்தில் வருவாங்க. அவங்கள உதாசீனப்படுத்தாதீங்க, யாரையும் உதாசீனப்படுத்தி பேசாதீங்க. யார் என் சிறு சிறு துரும்பும் பல்குத்த உ உதவும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதாவது ஒரு குட்டி குச்சி கூட பல்குத்த உதவும். அது மாதிரி இந்த நபரும் ஒரு காலத்தில் உங்களுக்கு உதவி செய்வாருங்கிற நம்பிக்கையில் இருந்துருங்க. அதனால் உங்களுக்கு பெருசாக மனஸ்தாபம் வராது.
குடும்பத்தில் குழந்தைகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். ஆனால் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள், சளி தொந்தரவு, அஜீரண கோளாறு, உஷ்ணத்தினால் ஜுரம் சோ சார்ந்த விஷயங்கள், இப்படியெல்லாம் சின்ன விஷயங்கள் தான் மாத கடைசியில் வரும். அதனால் பெருசாக கவலைப்பட வேண்டாம். கவலைப்படுறதுக்கு வேறு நல்ல விஷயங்கள் இருக்குது. இந்த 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 கிரகப்பிரவேசத்தை நடத்தணுமே, இந்த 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 வீட்டை கட்டி முடிக்கணுமே, இப்படிப்பட்ட கவலைகள்லாம் இருக்கணுமே தவிர இந்த மாதிரி சின்ன கவலையெல்லாம் உங்களுக்கு இனிமேல் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. இந்த ராசியில் பிறந்த, அதாவது விருச்சிக ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், தொழில் முனைவோர், உங்களுக்கு பெருத்த உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் வியாபாரிகளுக்கு கடுமையான உழைப்பின் மூலமாக பெரிய லாபத்தை சம்பாதிக்க முடியாது. ஆனால் லாபத்தை பெருசாக இல்லாட்டினாலும் சின்ன லாபம் சம்பாதிக்கலாம். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் புதிய நண்பர்களின் சேர்க்கையும் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கோங்க. என்னதான் இருந்தாலும் மரியாதை கொடுத்து பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் தொலைபேசியில் பேசும்பொழுது வேறு ஒரு நபர் தொலைபேசியில் அந்த பக்கம் ஃபோன் எடுக்கலாங்கன்னு நினச்சிட்டு இந்த ஆள் ஃபோன் எடுத்து தொலைக்க மாட்டேங்கன்னா அப்படின்னு திட்டினீங்கன்னா அவர் எடுத்துருவார். உங்களுக்கு அதனால் பண வரவில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுவதற்கு முயற்சி எடுங்க. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த வயோதிகர்கள், வயதானவர்கள், வயதானவர்களுக்கு உடம்புல இருந்த வியாதி விலகிறதுனால மன நிம்மதி ஏற்படும். உடம்புல புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போனவங்க மீண்டும் வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். திருமண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டால் போதும். இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் பிராயச்சித்தம் பிரார்த்தனை. என்ன பிரார்த்தனை பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டால், அம்பாள் வழிபாடு செய்வது மட்டுமே உங்களுக்கு துணையிருந்து நல்வழியை காட்டும். அம்பாளுக்குண்டான துர்கா சப்தஸ்லோகி, ஸ்ரீ சூக்தம், அதாவது தாயாருக்குண்டான ஸ்ரீ சூக்தம் சொல்வதன் மூலமாக உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். அம்பாளை வணங்குவதன் மூலமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல், மனோதைரியம் ஏற்படும்.